சிவமாருதி நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களா நீங்கள்? இதோ உங்களுக்கான ராசி பலன். சிம்மத்தில் பிறந்த நீங்கள் தன்னம்பிக்கை மிகுந்தவர். முன் வைத்த காலை பின் வைக்காமல் வெற்றிகரமாக காரிய ஜெயம் காண்பதில் வல்லவர் நீங்கள். அடிப்படை வசதி வாய்ப்புகள் பெருகும். வருமானத்தை உயர்த்த அதிகம் உழைப்பீர்கள். புதிய சிந்தனைகள் உதயமாகும். வருங்கால திட்டங்கள் பலவும் நிறைவேறும். சாதுரியமான பேச்சாலும் சமயோஜித புத்தியாலும் பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால் உறவினர் மத்தியில் அந்தஸ்து உயரும். கடன் பிரச்சனையில் ஒரு பகுதி தீரும். உங்களை சுற்றியிருப்பவர்களின் சுயரூபம் தெரிந்து இனி செயல்பட தொடங்குவீர்கள். தடைப்பட்டிருந்த கட்டட வேலைகள் தொடங்குவீர்கள். அதற்கு வங்கி கடன் உதவி கிடைக்கும். சிலர் பழைய வீட்டை இடித்து கட்டுவீர்கள். சகோதர சகோதரிகளால் அவ்வப்போது அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். என்றாலும் அவர்களால் ஆதாயமும் உண்டு. வழக்கில் அவசர முடிவுகள் வேண்டாம். நிதானத்துடன் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். வழக்கறிஞர்களின் வழிகாட்டுதல் படி செயல்படுங்கள். கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகம், ஈகோ பிரச்சனையால் பிரிவுகள் வரக்கூடும். வாழ்க்கை துணைவருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். கவனக்குறைவு மற்றும் மறதியின் காரணமாக விலை உயர்ந்த நகை, பணம், செல்போன் போன்றவற்றை இழக்க நேரிடும். யாரையும் யாருக்கும் சிபாரிசு செய்ய வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். எனினும் சமாளிப்பீர்கள். சிறு சிறு விபத்துகள், ஏமாற்றங்கள், வீண் விரயம், இனந்தெரியாத கவலைகள் வந்து செல்லும். சிலர் உங்கள் வாயை கிளறி வேடிக்கை பார்ப்பார்கள். அதிகம் பேச வேண்டாம். பார்வை கோளாறு, பல்வலி, காது வலி மற்றும் கணுக்கால் வலி வந்து செல்லும். கோவில் விஷயங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். சிலருக்கு திடீர் பயணங்கள் உண்டு. தூக்கம் குறையும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். சில காரியங்களை நீங்களே முன்னின்று முடிப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகம், ஈகோ பிரச்சனையால் பிரிவு வரக்கூடும். வாழ்க்கை துணைவருக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு குறைபாடு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். வழக்குகளால் நெருக்கடிகள் வந்து நீங்கும்.
மறைமுக அவமானம் வந்து நீங்கும். கௌரவம் குறைந்துவிடுமோ என்ற அச்சம் வரும். நல்ல வரவேற்பை பெற்றுத் தருவீர்கள். எங்கு சென்றாலும் கல்வியாளர்களின் நட்பால் தெளிவடைவீர்கள். சிலர் புது சொத்து வாங்குவீர்கள். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் நீங்கி நகமும் சதையுமாக இணைவீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். மகனுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் உயர்கல்வி உத்தியோகம் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். பெரிய பதவிக்கு உங்களுடைய பெயர் பரிந்துரை செய்யப்படும். பெரிய முதலீடுகள் போட்டு சிக்கிக் கொள்ளாதீர்கள். வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த லாபத்தை குறைத்து விற்பனை செய்ய வேண்டியது வரும். வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். புதியவர்களை நம்பி அறிமுகமில்லாத வியாபாரத்தில் இயங்க வேண்டாம். எவருக்கும் பெரிய தொகையை கடனாக தர வேண்டாம். சிற்சில சிரமங்கள் இருந்தாலும் வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். மேலதிகாரியால் அவ்வப்போது மன உளைச்சல் வந்தாலும் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். அலுவலக சூட்சமங்கள் அத்துப்படியாகும். அரசு துறையில் பணியாற்றும் அன்பர்கள் வேலையில் சக ஊழியர்களால் உங்களின் பெயர் கெடாமல் பார்த்து கொள்ளுங்கள். சிலருக்கு விருப்பமற்ற இடமாற்றம் உண்டு. எனினும் வருடத்தின் பிற்பகுதியில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. கணினித்துறைக்கு வேலைப்பளு அதிகம் உண்டு என்றாலும் புதிய பொறுப்புகளும் ஊதிய உயர்வும் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். சில பகுதிகளில் நல்ல பலன்கள் கிடைக்கும். சில பகுதிகளில் சவால்கள் இருக்கக்கூடும். லாபத்தை எதிர்பார்க்கலாம் இந்த வருடம் முழுவதும். சென்ற இடங்களெல்லாம் நல்ல வரவேற்பும் கிடைக்கும். வேலை, தொழில், வியாபாரம் போன்றவற்றைகளில் முன்னேற்றம் இருக்கும். பண வரவு, லாபம் ஆகியவை அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் தீரும். சுப செலவுகள் அதிகரிக்கும். வேலை சுமை அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் மனக்கஷ்டம் ஏற்படலாம். சுப செலவுகள் இருந்தாலும் தேவையில்லாமல் செலவழிப்பதை தவிர்க்கவும். குருவின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நல்ல காரியங்களில் ஈடுபடவும். பழைய பிரச்சனைகளை சமாளிக்க சமயோஜித புத்தியுடன் செயல்படவும். மனக்கஷ்டம் ஏற்பட்டால் கடவுள், நண்பர்கள், குடும்பத்தினர் போன்றோரை நாடவும். தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல காரியங்களில் ஈடுபட வேண்டும். புதிய முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேற்றத்தை நோக்கி செல்லலாம். சவால்களையும் சமாளித்து வெற்றி பெற முடியும். நன்றி. சிவமாருதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.